வணக்கம். ராகுல்காந்திக்காக பிரச்சாரம் மேற்கொள்ள உத்தரப்பிரதேசம் செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. எப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரப்பிரதேசத்திற்கு பிரச்சாரம் மேற்கொள்ள செல்கிறார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடத்தப்படும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதன்படி தற்போது வரை இரண்டு கட்ட தேர்தல்கள் நடைபெற்று முடிந்துள்ளது. தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி அன்று அறிவிக்கப்பட உள்ளது. முதல் கட்ட தேர்தலிலேயே தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளது. இருப்பினும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் புதிய திட்டங்களை அறிவிக்கவும் அரசு நிகழ்வுகளில் முழுமையாக கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. அதன்படி கடந்த வாரம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நான்கு நாள் சுற்றுப்பயணமாக கொடைக்கானல் சென்று ஓய்வெடுத்தார். தற்போது மீண்டும் சென்னை திரும்பியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது வீட்டில் ஓய்வெடுத்து வருகிறார். இதற்கிடையே தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து முடிந்திருந்தாலும் வட மாநிலங்களில் லோக்சபா தேர்தல் களை கட்டியுள்ளது. அதன்படி வட மாநிலங்களில் India kootani சார்பாகவும் பாஜக கூட்டணி சார்பாகவும் தீவிர பிரச்சாரங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் வட மாநிலங்களில் இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை rahul gandhi, சோனியா காந்தி உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சியின் தலைவர்கள் அழைத்துள்ளனர். அதன்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் வட மாநிலங்களில் இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள ஒப்புதல் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்திக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள உத்தரப்பிரதேசம் செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது வயநாடு தொகுதியில் போட்டியிட்ட rahul gandhi அவர்கள் இம்முறை உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிடுகிறார். அதன்படி ரேபரேலி தொகுதியில் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவான மே இருபதாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. தற்போது உத்தரப்பிரதேச மாநிலம் பாஜகவின் கோட்டையாக இருந்தாலும் ரேபரேலி தொகுதி காங்கிரசின் கோட்டையாகும். கடந்த முறை இந்த தொகுதியில் சோனியா காந்தி அவர்கள் போட்டியிட்டு ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். ஆனால் இம்முறை சோனியா காந்தி அவர்கள் லோக்சபா தேர்தலில் போட்டியிடாததால் rahul gandhi அவர்கள் இந்த தொகுதியில் களம் காண்கிறார். முன்னதாக கேரளாவில் உள்ள வயநாடு தொகுதியிலும் rahul gandhi அவர்கள் போட்டியிட்டார். அப்போது ராகுல் காந்திக்கு ஆதரவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள வர வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் திமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கேரளாவில் ராகுல் காந்திக்கு எதிராக களத்தில் நின்றது. இதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேரளாவில் பிரச்சாரம் மேற்கொள்ள செல்லவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்போது rahul gandhi அவர்கள் மீண்டும் ஒரு தொகுதியில் போட்டியிடுகிறார். இதனால் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்திக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதால் அதற்கு பதிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது rahul gandhi அவர்கள் போட்டியிடும் ரேபரேலி தொகுதிக்கு சென்று rahul gandhi அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்வாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஆனால் சமீபத்தில் சனாதனம் குறித்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசியது உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட சில வட மாநிலங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனால் வட மாநிலங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள சென்றாலும் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட சில மாநிலங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள செல்வதற்கான வாய்ப்பு குறைவு என்று கூறப்படுகிறது. அதன்படி டெல்லி, மகாராஷ்டிரா, பஞ்சாப் உள்ளிட்ட சில மாநிலங்களுக்கு மட்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. மொத்தத்தில் தமிழ்நாட்டை தாண்டி இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக வட மாநிலங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கால் வைக்க இருப்பது பிரதமர் Modi உள்ளிட்ட பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எப்படியாவது rahul gandhi அவர்களுக்கும் இந்திய கூட்டணிக்கும் தன்னால் முடிந்த அளவு உதவிகளை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் பிரதமர் Modi அவர்கள் தலைமையிலான பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காகவும் தொடர்ந்து ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.